வணக்கம் அன்பு சொந்தங்களே. தும்மல் வருகின்ற பொழுது அதை அடக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. நம்மில் பலர் தும்மல் வருகின்ற பொழுது எங்களை சுற்றி யாராவது இருந்தால் அவர்களுக்கு அது இடையூறாக இருந்துவிடுமே என்கின்ற காரணத்தினால் என்னவோ நாங்கள் தும்மலை அடக்குவது என்பது ஒரு விடயம் நாங்கள் செய்யக்கூடியது. ஆனால் அடக்கக்கூடாது என்று சொல்லுகின்றார்கள் வைத்தியர்கள். உதாரணமாக இங்கிலாந்திலே வசிக்கக்கூடிய முப்பது வயது மதிக்கக்கூடிய ஒரு நபர் இந்த தும்மலை அடக்கியதால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. இவர் தன்னுடைய மோட்டார் வண்டியிலே பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு வந்த தும்மலை அவர் அடக்கியதால் அவருடைய கழுத்தின் உள்பகுதியிலே இரண்டு மில்லிமீட்டர்கள் அளவுள்ள இரண்டு துளைகள் ஏற்பட்டிருக்கின்றன என்று சொல்லுகின்றார்கள் வைத்தியர்கள். சிடி ஸ்கேனிங் என்ற முறையிலே இந்த காயத்தை அவர்கள் ஆராய்ந்த பொழுது அவர் தும்மலை அடக்குகின்ற பொழுது தும்மல் மூலம் வெளியே போயிருக்க வேண்டிய காற்று மிக அழுத்தத்தோடு கழுத்துக்குள் இறங்கியதால் அந்த கழுத்து பகுதியில் உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த எலும்புகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய மிக நுண்ணிய மெல்லிய தகட்டு பகுதிகளிலே அந்த துவாரங்கள் விழுந்திருப்பதாக வைத்தியர்கள் சொல்லுகின்றார்கள். இதனால் அந்த குறித்த நபருக்கு கழுத்திலே வீக்கம், அதே போல் கழுத்தை அசைக்கின்ற பொழுது உராய்வு சத்தங்கள் கேட்பதாகவும் இதனால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறது. அதனால் தும்மல் வரும்போது இயற்கையாக வரக்கூடிய தும்மலை நாங்கள் அடக்கக்கூடாது என்பதுதான் இங்கே சொல்லப்படுகிற செய்தி. எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கும் என்று நம்புகின்றேன். உங்களுக்கும் இந்த தகவல் பிடித்திருந்தால் அடுத்தவருக்கும் பயன்படுமாறு பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.